கபடி திருவிழா. புதுக்கோட்டைனாலே ஜல்லிக்கட்டு தான் ஃபேமஸ் அப்படின்பாங்க. ஜல்லிக்கட்டு எந்த அளவுக்கு ஃபேமஸோ அதே அளவுக்கு கபடியும் ஃபேமஸ்ஸு. அந்த வகையில் வர்ற 12ஆம் தேதி வெள்ளிக்கிழமை அன்னைக்கு புதுக்கோட்டை மாவட்டத்தில் தொண்டைமாநல்லூர் அப்படின்ற ஒரு கிராமத்தில் ஆர்வி பிரதர்ஸ் நினைவாக கபடி போட்டி நடக்கிறது. இதை பற்றி பேசுகிற நீ யாரா, நீ ஒரு கபடி பிளேயரா அப்படின்லாம் கேட்காதீங்க. அது நான் ஒரு கபடி பிளேயர்லாம் கிடையாது. நான் ஏன் பேச வர்றேன்னா, இது வந்து எங்களுடைய ஊர், எங்கள் சொந்த ஊர் தொண்டைமாநல்லூர் தான். அதனால் நம்ம ஊரில் நடக்கிறத நம்மளே பேசலைன்னா எப்படி? அதான் அதை பற்றி நான் ஒரு வீடியோ போடுறேன். இதை பார்த்து தெரிஞ்சுக்கிட்டு புதுக்கோட்டை சுற்றி உள்ள மக்கள், கபடி வீரர்கள் யாரும் இருந்தீங்கன்னா மறக்காமல் வந்து கலந்துக்கோங்க. முதல் பரிசு 40,000 ரூபா. முடிந்த அளவுக்கு சீக்கிரம் வந்து பதிவு பண்ணிக்கோங்க. ஏன்னா குறிப்பிட்ட அணிகள் மட்டுமே பதிவு பண்ணணும்னு போட்டிருந்தாங்க. அந்த நோட்டீஸ் நானும் சரியாக பார்க்கல, அதனால் எனக்கு கிளியராக தெரில. கபடி போட்டி ஜல்லிக்கட்டு எந்த அளவுக்கு முக்கியமோ அதே அளவுக்கு தமிழர்களுக்கு கபடி போட்டியும் முக்கியம். ஏன்னா அது கபடி போட்டி நம்ம தமிழரின் பாரம்பரிய விளையாட்டுகளில் ஒன்று தான். அதே சமயம் முடிந்த அளவுக்கு சேஃப்டியாக வாங்க, சேஃப்டியாக வந்து சேஃப்டியாக விளாண்டுட்டு போங்க. ஏன்னா இந்த மேட்ச் போணுச்சுன்னா அடுத்த மேட்ச் நமக்கு வந்துடும். ஆனால் உயிர் போணுச்சுன்னா வராது. நம்ம புதுக்கோட்டையின் மண்ணின் மைந்தர் அண்ணன் விஜயபாஸ்கர் தலைமையில் நடக்கிறது இந்த கபடி திருவிழா. சரி ப்ரோ, இது வைக்கிறதுக்கு ரீசன் என்னன்னு கேட்டிங்கன்னா, எங்கள் ஊரில் ஆர்வி பிரதர்ஸ்ன்னு இருக்காங்க. அதாவது அண்ணன் 3 பேர் இருந்தாங்க. அவங்க ஆக்சிடெண்ட்டில் இறந்து போயிட்டாங்க. அந்த ஒரு இதனால தான், அந்த ஒரு தாக்கத்தினால தான் நானும் உங்கள்கிட்ட சொல்கிறேன், முடிஞ்சளவு சேஃப்டியாக ஹெல்மெட்லாம் போட்டு வாங்க. ஹெல்மெட்லாம் போட்டு வந்து சேஃப்டியாக விளாண்டுட்டு சேஃப்டியாக போங்க. அவங்க அண்ணன் இருந்தாங்க. அண்ணன் இருந்த நினைவாக அவங்களோட குடும்பத்தார்கள் மற்றும் ஊர் இளைஞர்கள் எல்லாரும் சேர்ந்து வருட வருடம் வந்து இந்த Kapadi match நடத்துகிறோம். அது அடுத்தடுத்து பெரிய லெவலில் தான் கொண்டு போயிட்டுருக்கோம். இப்போ வந்து 40,000 ரூபா வரைக்கும் ப்ரைஸ் வந்திருக்கு. ப்ரைஸ் முக்கியமாக இல்லைங்க, பேருக்காக விளாடுங்க, சேஃப்டியாக விளாடுங்க, சேஃப்டியாக விளாண்டுட்டு சேஃப்டியாக போங்க. எல்லோரும் வாங்க, கண்டிப்பாக கலந்துக்கோங்க. இவ்வளோ பேசுகிறேன், நான் தான் வர முடியுமான்னு தெரில. என்ன பண்ணுறது, கமிட்மெண்ட்டு இங்கே லீவ் கொடுக்க மாட்றாங்க. இல்லைனா வந்துடுவேன். ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்கள் எல்லோரும் கண்டிப்பாக வந்து கலந்துக்கோங்க. கலந்துட்டு அடுத்தடுத்த வருஷமும் வரும். கண்டிப்பாக அதை அடுத்தடுத்த வருஷமும் நான் வீடியோ போடுறேன். முடிஞ்ச அளவுக்கு எல்லோரும் வாங்க, வந்து சேஃப்டியாக விளாண்டுட்டு சேஃப்டியாக போங்க. இங்கே வந்துட்டு எதுவும் இன்னல் இருந்தாலும் எங்கள்கிட்ட சொல்லுங்கள். நாங்கள் அடுத்தடுத்த வருஷம் வந்து அதை நாங்கள் முடிஞ்ச அளவுக்கு தவிர்க்க பார்க்குறோம். அவ்வளோதாங்க. இது வந்து எதுக்காக இந்த வீடியோ போடுறேன் அப்படின்னா, சரி நம்ம ஊரில் ஒரு Kapadi match நடக்குது, நம்மளால் முடிஞ்ச உதவி வந்து பண்ண முடியலைனாலும் நம்மளே 4 பேர் உதவி பண்ணுற நிலமையில தான் இருக்கோம். அது ஒரு விஷயம். இருந்தாலும் நம்மளால் முடிஞ்ச ஒரு உதவினா இந்த வீடியோ போட்டால் இதில் மூலியமாக ஏதாவது ஒரு அணி பார்த்துட்டு வந்தாலும் அது நமக்கு ரொம்ப பெரிய சந்தோஷம் தான். அதனால தான் இந்த வீடியோ போட்டேன், வேறு எதனால ரீசன் இல்லை. அதாங்க, அவ்வளோதாங்க. முடிஞ்ச அளவுக்கு சேஃப்டியாக வந்துட்டு சேஃப்டியாக விளாண்டுட்டு போங்க. எதுவும் பிரச்சனை வராது. அப்படி வந்தால்
அப்படி ஏதாவது பிரச்சனை வந்தாலும் விழா கமிட்டி இருக்காங்க, கண்டிப்பாக அவங்க பார்த்துக்குவாங்க. அப்புறம் இதாங்க அந்த நல்லூர் கபடி போட்டியோட நோட்டீஸு. முடிஞ்சளவு கொஞ்சம் கிளியராக இல்லை. ஓகே, முதல் பரிசு 40,000, ரெண்டாவது பரிசு 30,000 ரூபா, மூணாவது பரிசு 20,000 ரூபா, நாலாவது பரிசு 15,000 ரூபா. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கலாம் இல்லை, உங்களுடைய கபடி வீரர்களுக்கு ஷேர் பண்ணி அவங்களுக்கு தெரிய பண்ணுங்கள். எல்லோரும் கண்டிப்பாக மறக்காமல் வந்து கலந்துக்கோங்க. Okay, thank you, bye bye.